மதுரை ஆரப்பாளையத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர் கணேசனை உதவி மேலாளர் மாரிமுத்து காலணியால் தாக்கிய விவகாரம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில இந்த வழக்கு தொடர்பாக நான்கு பேர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த ஒன்பதாம் தேதி மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து திருப்பூர் செல்லும் அரசு பேருந்து, குறிப்பாக ஆரப்பாளையம் ரவுண்டானா அருகே பயணிகளை ஏற்றுவாறு நின்று கொண்டிருந்தது. இதனை அடுத்து பயணிகளுடன் பேருந்து நிலையத்திற்கு வந்த பேருந்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் பேருந்தை எடுப்பதற்கு தாமதமான நிலையில் வந்து பேருந்தில் இருந்த பயணிகள் வந்து ஓட்டுநர் கணேசனிடம் கேட்டபோது துணை மேலாளர் கூறினால் மட்டுமே பேருந்தை எடுத்து செல்ல முடியும் என்று கூறியிருக்கிறார். பின்னர் பயணிகள் நேரடியாக ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்த போக்குவரத்து உதவி மேலாளரிடம் விரிவாக பேருந்தை எடுக்குமாறு கூறியிருக்கிறார்கள். ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுப்பது விளக்கம் கேட்டு நடவடிக்கை எடுப்பதற்காக நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளதால் வேறு ஒருவர் இந்த பேருந்தை இயக்குவார் இயக்குவார் என்று கூறியிருக்கிறார்கள். அப்போது இது போன்ற திடீரென கூறினால் நாங்கள் எப்படி செல்வது என பயணிகள் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது அதற்கு பதிலுக்கு பதில் அதிகாரிகளும் பேசியதால் பயணிகளுக்கும் உதவி மேலாளருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில வந்து அங்கு வந்த தாராபுரம் கிளை ஓட்டுநர் கணேசனை வந்து கடுமையாக திட்டியபடி உதவி மேலாளர் மாரிமுத்து அலுவலகத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது உதவி மேலாளர் மாரிமுத்து திடீரென ஓட்டுநர் கணேசனை தனது செருப்பால் அடித்து கோபத்தை வெளிப்படுத்தினார். நீ என்ன பயணிகளை வைத்து தூண்டி விடுகிறாய் என்று கூறி அவரை வந்து செருப்பால் அடித்த நிலையில் வந்து இது தொடர்பான வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் வந்து பெரிதாக பரவப்பட்டது. இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து கண்டனத்தை தெரியப்படுத்தினார்கள். இந்த நிலையில வந்து மதுரை ஆரப்பாளைய பேருந்து நிலையத்தில் வந்து நடந்த சம்பவத்தை குறித்து மேலாளர் மாரிமுத்து அவர்கள் வந்து மன்னிப்பு கோரியும் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக அதன் தொடர்பாக பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒன்பதாம் தேதி நடந்த இந்த சம்பவத்திற்கு கணேசன் என்ற அரசு பேருந்து ஓட்டுநரை வந்து செருப்பால் அடித்ததற்கு அவதூறாகவும் பேசியதற்கு மதுரை கரிமேடு காவல் நிலையத்தில் அழைத்து தற்போது அவர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். அதன் கீழ் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழக உதவி மேலாளர் மாரிமுத்து உள்ளிட்ட நான்கு பேர் மீது தற்போது ஐந்து பிரிவின்கள் கீழ் வந்து கரிமேடு காவல் நிலையத்தில் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது அவர்களிடம் விசாரணை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி ஜெகநாத் உங்களுடைய தகவல்களுக்கு.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.